நான் தான் KGP gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, கேங்ஸ்டாரில் ஆக்சிடென்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் புதுசாக கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்குறோம், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை ஆக்சிடென்ட் பண்ணலாமா, கேமு கொண்டு போனால் தான் தெரியும் நம்ம என்ன பிளான் போடுறோன்ட்டு. இல்லை ரயில்வே ஸ்டேஷன் போகலாமா அப்படின்னு இருக்கேன். சரி பார்ப்போம். ஒரு கார் மொதல் ஒரு பைக் எடுப்போம். டடா டடா ரைஸ் வண்டி எடுப்போம். ப்ளூ கலர் வந்துட்டான்டா என் சிசியன், தூக்குடா அவனை. செம்ம வேகமாக போகுதுங்க இந்த வண்டி. ஏய் பின்னாடி என்ன வேகம் போகுது தெரியுமா அந்த பைக்கு. நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். எட்டு வேகத்தில் போகிறான் என் தலைவன். போகுமா எங்கேருந்து டேய் தள்ளி போடா. இந்த இது மேலே ஜம்ப் பண்ணி பார்ப்போனே. கரெக்டாக போமா, கரெக்டாக போமா, கரெக்டாக கரெக்டாக. என்னாச்சு? ஏய் எப்படா பறக்கிறோம்? வானத்தில் பறக்கிறோம் ராக்கெட் மாதிரி. இருக்க பாருங்க. வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன். ஐயோ கீழே வருதுடா, டே டே கீழே விழுந்துடாம இரும கீழே விழுந்தா செத்தோம். ஸோ அந்த 2GB gangster வரும் தெரியுமா, அது பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து எப்படின்னா இந்த பைக் வரும். அதில் வந்து இந்த பைக் வந்து எப்படின்னா லைட் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். வண்டி செம்ம காஸ்ட்லி. சரி வாங்க நம்ம வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம். சட்டி மண்டக்காயெல்லாம் கலங்கியிருக்குமே. மெதுவாக தான் போகணும், வேகமாக போனோன்னா வண்டியை தூக்கி விட்டுருது. ஐயோ ஐயோ ஏதோ இடிச்சிடாதாங்கடா. எப்பாடி வண்டி திரும்புறது எப்படி திரும்பிக்க திரும்புவோம். வந்தாச்சு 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 வந்தாச்சு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிடுவோம். நான் மோத போகிறான். டெய்லி எதையும் மோதிராதடா, தூக்கி போட்டுருவான். ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் எப்படி வருதுன்னு தெரியல. ட்ரெயினை நேர் நேராக மோதுவோமா? ட்ரெயின் மோத எதில் வருது பார்ப்போம். இந்த சைடு வரல. ஆ வருது. சரி வாங்க ட்ரெயின்கிட்ட மோதும். ட்ரெயினில் தான் மோத போகிறோம்.
நேருக்கு நேர் மோதணும், சரிங்களா? வீடியோ பாருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் போட வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? கரெக்டாக ட்ரெயினில் மோதணும். ஏய் ஆ செட் முடிஞ்சு. ட்ரெயின் வந்து அங்கே வந்துட்டு நம்ம இந்த பக்கம் மோதிட்டோம். பைக் அங்கே போயிட்டா. டேய் இதடா புதுசாக இருக்குது, பைக் அங்கே போயிருக்கு. சரி, கண்டனை கொஞ்சம் புதுசாக யோசிச்சா வேறு ஏதாவது இறக்கும் ஏரியாவுக்குள்ள. 40 40 டேங்கர் இறக்கும். அப்புறம் 40 40 புது புது கண்டென்ட்டாக யோசிக்கணும், ஓகேங்களா? ஒரே கண்டென்ட்டாக இறக்கிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் யோசித்து யோசிச்சு தான் நான், அதாவது நான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது தான் யோசிப்பேன், அது வரைக்கும் யோசிக்கவே மாட்டேன். இப்போ மாடலாக யோசிப்போம், ஓகேங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக ஃபுல்லாக கண்டெய்னரை டேங்கரை இறக்கி வச்சுட்டு இன்றைக்கி பத்து பண்ணுற கூத்தை மட்டும் பாருங்கள். அடுத்த டகன் டகன் தள்ளி போடா KGMP. என்ன இது கொஞ்சம் மாறிட்டு, இது கொஞ்சம் திரும்பிட்டு, இங்கே இதை தூக்கிட்டு மொத்தம் 5 கண்டெய்னர் இருக்குது. 5 கண்டெய்னர், ஓகே. 5 கண்டெய்னர் கரெக்டாக இருக்குமா? சிலிண்டர் இறக்கிறோமா? சிலிண்டரை இங்கே குமிக்க போகிறோம். இது சிலிண்டர் மேலே விழுந்தா நம்ம காலி ஆயிருமே. ஏன்னா ரெண்டாட்டம் நம்ம விழுந்து அடிபட்டாச்சு, அடி வாங்கியாச்சு. இனிமேல் சிலிண்டர் நம்ம மேலே விழுந்துச்சுன்னா நம்ம காலி. டக்குன்னு இறக்கும், டக்குன்னு இறக்கும், டக்குன்னு இறக்கும், டக்குன்னு தள்ளி போடா KGMP. மேலே விழும். மறுபடியும் இறக்கும், மறுபடியும் இறக்கும், மறுபடியும் இறக்கும், மறுபடியும் இறக்கும். தள்ளி போகும். மேலே உள்ள அதிக வாய்ப்பு இருக்குது. ஆஹா, பின்னாடி எனக்கு தட்டி இவ்வளோ தூரம் வந்துட்டா. இது எப்போ இங்கே இவ்வளோ தூரத்துக்கு வந்து விழுந்து கிடக்கு. ஆடா கீழே விழுந்துடாரா, கீழே விழுந்தானா செத்து போயிடுவாடா. வீடியோ பார்க்க லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அப்போ தான் போட வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஐயோ எப்படி இது கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் தள்ளி விடுவோம். இந்த கல்லை தட்டி விழுந்தா நம்ம செத்து கிடக்க வேண்டியதான். இதில் இந்த இதை போடுவோமா? டாட்டா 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 டாட்டா. தள்ளி வாடா. சிலிண்டர் மலை ஒளி கோச்சி பெய்யுதா?
நல்ல வேலை, ஒரு சிலிண்டர் இப்போ மேலே விழுந்திருக்கும். அங்கேருந்து சிலிண்டர் போடுவோம். போடுங்க, அப்படியும் போடுங்க, அப்படியும் போடுங்க, அப்படியும் போடுங்க. தள்ளி போடா KGMP. ஆஹா, என்னது ரெண்டு சிலிண்டர் பக்கத்தில் வந்து விழுது. இதுலேருந்து போடுவோமா? சிலிண்டரை போட்டு இன்றைக்கி குமிக்கிறத மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டே விழுது. அப்படியும் போடுவோம். மேலே நின்றுட்டு மேலே நின்றுட்டு வந்து ஒரு தப்பாடா. ஆஹா, இப்போ கொட்டின சிலிண்டர் அங்கே முடியும் போயிட்டேன். சரி, கொஞ்சம் பின்னாடி போய்க்கும். டேய், லாஸ்ட் இந்த பக்கம். சே, சீர் அடிக்கணுமே, பச்சை பட்டு நமக்கு. தள்ளிப்படா தள்ளிப்படா. இருந்தால் பார்த்து மெதுவாக அரடி அடி தட்டு போடணும். இல்லைன்னா நம்ம கல்லில் தட்டி விழுந்து செத்துற வேண்டியதான். தள்ளி போ. ஏய் டேய் தள்ளி போடா. திடீர் திடீர்னு மூவ் ஆக மாட்டேங்குங்க. திடீர் இதில் சிலிண்டரு ஃபுல்லாக சிலிண்டரு இருங்க. முதல்ல ட்ரெயின் நிற்கிதா ஃபேட்டா? அங்கே தான் நிற்கிது. அது அப்படி தான் போகும். 1 2 3. இந்த பக்கம் போய்க்கிறோம். தட்டி விழுந்தா நம்மளுக்கு தான் ஏகப்பட்ட சிலிண்டரு கிடக்கு பாருங்கங்க. இதானாலே வீடியோ பார்க்கணும், லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும். இப்போ போடுற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷார்ட்ஸாக தான் மெயினாக போடுவேன். லாங்கு போட்டு அதில் ஷார்ட்ஸ் எடுத்து போடுவேன். அப்போ தான் செம்ம ரீச் போகும். எவ்வளோ சிலிண்டர் மலைகள். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சிலிண்டரு இதில் தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எந்த வீடியோ போட்டாலும் சிலிண்டர் இல்லாமல் போடாமல் இருக்க மாட்டேங்குமே. நம்மளுக்கு சிலிண்டருக்கும் ரொம்ப செட்டாக இருக்குது. என்ன லாக் அடிக்க ஃபோன் கீனு வந்துடக்கூடாது. ஃபோன் வந்துட்டுனா ஓகே போதும், தள்ளி போவோம். நான் உழுது பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா பாமை செட் பண்ணணும். அது எப்படி செட் பண்ணணும்னா, இந்த வாட்டி இந்த ஒரு ஒரு இடமா போட்டு போகணும். அப்போ தான் ஒன்று ஒன்றும் தப்பிக்காது. ஓகேங்களா? இப்போ எதையா தட்டி விழுந்தாலும் நம்மளுக்கு மரணம் நிச்சயம். கண்டென்ட் வேஸ்ட் ஆக போகுது. நல்ல கண்டென்ட் ரெடி பண்ணும்போது அப்படியே அப்படி அப்படியே போட்டு போகணும்.
இங்கேருந்தே போட்டுக்கணும். போடுங்க போடுங்க போடுங்க. என்னடா டப்பு டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. ஒரு கண்டென்ட் ஒரு கண்டெய்னர் ஒரு கேஸாக மிஸ் ஆகுதா? மிஸ் ஆயிரும் சப்போஸ். இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். இதுதான் பார்த்தோன்னு தட்டி கிட்டி விழுந்துடக்கூடாது. டேங்கர் மேலே தூக்கி போடும். டேய் விட்றா விட்றா. விட்றா விட்றா. மெதுவாக போவோம். தட்டி விழுந்தோன்னா மரணம் நிச்சயம். ஆஹா, நம்ம தட்டி விழுந்துடக்கூடாதே. போடுறேன்னு சொல்லிட்டு நம்ம தட்டி விழுந்துட்டோன்னு வச்சுங்களேன், இப்போ நம்மளுக்கு தட்டி நிச்சயம். அந்த கேப்பில் போட்டு விடணும். போ உழு, எத்தனை உழுறிய போய் உழு, போ போ. வீடியோ பார்க்கணும் லைக் நான் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மெயினாக ஷார்ட்ஸ் தான் மெயினாக நான் ஒரு 10-20 வீடியோட்ட போடுவேன். ஷார்ட்ஸ் தான் போகும். லாங் வேணால் வியூஸ் கம்மியாக தான் போகுது. மொபைல் லேக் அடிக்கி. ஃபோன் வரப்போதா? ஃபோன் வரல, நல்ல வேலை. சிலிண்டரை போட்டாச்சு, சிலிண்டரை போட்டாச்சுங்க. இங்கே கேப்பை பாருங்கள், கேப் மிஸ் ஆகக்கூடாது. இல்லை டேங்கரு மொத்தம் பிளாஸ்ட் ஆகுமா? என்ன புகை வருது திடீர்னு, வண்டி ஒரு புகை வருது. இப்போ வண்டி அப்படியே பிளாஸ்ட் ஆகணுமா? கேஸ் மட்டும் சரியாக இருக்கும். கரெக்டாக போடுவோம், கரெக்டாக போடுவோம். இல்லை டேங்கர் ஆனில் தான் இருக்கோ, அதான் ஒரு புகை வருது. போடு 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 போடு. எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு லாஸ்ட்டில் டைம் பாம்பு வெடிக்கக்கூடாதான், எப்படி இருக்கும்? ஏன்னா சில டைமில் லிமிட் தாண்டிட்டுன்னு வச்சிங்களேன் டைம் பாம்பு வெடிக்காது. அந்த இது ஃபோன் ஒர்க் ஆகாது. அது 2 டைம் நடந்திருக்கு. இப்போ வீடியோவில் மட்டும் அப்படியே ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், செம்ம டென்ஷன் ஆயிரும். ஏன்டா இவ்வளோ நேரம் எடுத்தது வேஸ்ட்டா? ஆனால் என்ன பாம்பு மட்டும் தான் வெடிக்காது, லாஞ்சரை தூக்கிட்டு போட்டு வெடிக்க வைக்கலாம். அது கேஸ் வெடிக்கும், டேங்கர் வெடிக்கும். மற்றபடி டைம் பாம்பு வெடிக்காது. அதுதான் ஒரு ஹைலைட்டு. கொஞ்சம் முன்ன போங்கண்ணே, எங்கே தான் இருக்காது நம்ம என்னாச்சு? எத்தனை போட்டாச்சு இல்லை. ஓஹோ, கிளாஸ் ஆகட்டும்.
போடுறா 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 போடுறா. தேங்காய் மேலே தூக்கி போடுறா போடுறா. சுற்றி போட்டாச்சு. தூக்கி போட்டாச்சு. இல்லை தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. சொல்கிற சவுண்டை பார்த்தீங்களா? போச்சிக்க போச்சிக்கன்னு வருது. ஒரு தம்ப்லைனுக்கு ஃபோட்டோ எடுத்து விடுவோமா? வாங்கடா செல்ஃபி பிள்ளைங்களா. இது செட் ஆகுமா? வா ஓ வா. சரி, இப்போ என்ன கண்டென்ட் யூஸ் பண்ண போகிறோம்னா, ஒரு காரை வர வச்சுட்டு அந்த காரில் நின்று நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பக்கத்தில் நின்று பார்க்கணும். காரு இன்னும் ரொம்ப பக்கத்தில் கொண்டு போயிட்டோன்னு வச்சிங்களேன், நம்ம பிளஸ் ஆகணும். ரேமகனி எத்தனை தெரியலையே. ஆஹா, ரேமகனி எத்தனை தெரியலையே. பைக்கு செட் ஆகாது. 6000 என்னது? ஐ, இது இந்த பைக்கு தானே வரும். எத்தனைடா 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 எத்தனைடா. டேங்கர் வச்ச பக்கத்தில் வெடிக்காதுல்ல? கரெக்டான ஐடியா, சூப்பரான ஐடியா இல்லை? பக்கத்தில் ஏ மெதுவாக கொஞ்சம் வேகமாக போடா டேங்கர். இப்போ பாரு டேங்கர் இதில் ஏறுங்க. இப்போ ஐடியா வந்துட்டு இதில் டேங்கர் இறக்கிடணும். 440. ஐயோ சை, 440 440 டேங்கர். சரிங்களா? இப்போ டேங்கருக்கு முன்னாடி என்ன வண்டியை போடணும் தெரியுமா? டேங்கர் வெடிக்கக்கூடாது, வெடிச்சிருமோ? டேங்கர் வெடிச்சிருமே. ஏதாவது ஒன்று இறக்கணுமே சேஃப்டிக்கு. டேங்கர் பக்கத்தில் எதுவுமே நிற்காத, என்னது நிற்கும்?
ஏதாவது ஒரு பைக்கு கிடைக்கும். எல்லாம் என்ன எனக்கே தெரியலையே. 6000 இறக்கும். பைக்கே கொண்டு வருவோம். Bike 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 bike. பெரிய வண்டி, போலீஸ் வண்டியை கொஞ்சம் பின்னாடி போய் இறக்குமா? போலீஸ் வண்டி வந்து கொஞ்சம் காப்பாற்றுமா பார்ப்போம் டேங்கரை. நம்ம வண்டி ஐயா 1000 அமைக்கிட்டேன். 1000த்துக்கு மேலே அது என்ன வண்டி அது அங்கே போய் விழுது? கொஞ்சம் இந்த பக்கம் போடுவோம். 1000. அண்ணா வண்டி வெடிச்சிட மாட்டீங்களாண்ணே? கொஞ்சம் உங்களை நம்பி தான் வண்டி போட போகிறேன். 10 ஏன்டா அடிச்ச? எருமை மாடு வந்துட்டு தள்ளி போ எருமை மாடு. ஓகே, ஏன்னா வண்டி வெடிச்சிடக்கூடாது, அதுக்கு தான். ஏன்னா வண்டி போக மாட்டேங்குது. டேய் அங்கே போக சொல்லுடா. இன்னொரு லேக் அடிக்காது, கொஞ்ச நேரம் ஆகணும் லேக் அடிச்சிருமோ. இதில் போடுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ என்ன ஒன்றுனா, இப்போ இந்த டேங்கருக்குள்ளே உட்காந்து தான் இருக்க போகிறோம். டேங்கர் வந்து வெடிச்சிடக்கூடாது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணா லைக் பண்ணா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. சாரி, என்ன சொல்லணும் எனக்கே தெரியல. ஓகே, வாங்க இப்போ போவோமா? வீடியோ பார்க்குறோம் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? டேங்கரில் ஏற முடியாதா? டேங்கரில் ஏற முடியல தானே பார்த்தேன். ஓகே, இப்போ வெடிக்கிறத பாருங்க. சே, டேங்கருக்குள்ளேருந்து வெடிக்க வைக்க முடியாதா? உள்ள உட்கார்றா. அட பாவி, நீனும் சான்ஸ் ஏற்றிட்டியா? சாட், அதை வெடிக்க முடியாத ஒரு கஷ்டத்தை பார்க்க முடியாமல் போயிச்சே. Sad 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 sad. ஐயோ, சரியான மிஸ் ஆயிட்டுங்க சார். எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணேன். ஆனால் ஒன்றும் ஆகலைங்க அவ்வளோ நேரம், சத்தியமாக ஒன்றும் ஆகலை. அந்த வீடியோ கண்டென்ட்டை நான் இன்னொரு நாள் என்னைக்கு மீட் பண்ணுறேன். Okay, bye, see you, tata. அதை நான் ஒழுங்காக கொண்டு வந்து நான் இன்னொரு நாள் உங்களுக்கு கரெக்டாக வீடியோவை அப்ளை பண்ணுறேன். சரிங்களா? தெளிவாக ரெடி பண்ணி அப்ளை பண்ணுறேன். இது ஃபெயிலியர் தான். அதை நான் ரெடியாக எப்படின்னா நம்ம வந்து தெளிவாகவே நான் கொண்டு வரேன். அதில் ஸோ எப்படின்னா உள்ளேருந்து யூஸ் பண்ண முடியாது, வெளியே வச்சு டக்குன்னு வண்டியில் ஏற முடியுமா பார்த்தா ஏற முடியல. அது ஒரு மிஸ்டேக் ஆகிட்டு. ஓகேங்களா? Okay, bye, see you, tata.